Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Procedural safeguards in criminal complaints. ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணும்போது அதில் என்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும், ஸோ அதில் வந்து எதெல்லாம் வந்து சேஃப்கார்ட் பண்ண வேண்டும் அப்படின்றத வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம இந்த டாப்பிக்கில் நம்ம அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி கீ டேக் அவேஸை வந்து இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுக்கும்போது காக்னிசன்ஸ் எடுப்பாங்க. அதாவது அந்த குற்றம் வந்து கிரிமினல் குற்றத்தில் வருமா இல்லை நான் காக்னிசபிள். ஸோ இது வந்து பியூர்லி கிரிமினல் இல்லாமல் அண்ட் then வந்து லெஸ் தென் 2 இயர்ஸ்க்கு கீழே வர பனிஷ்மெண்ட், இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்டை வந்து பிரிப்பாங்க. அதே சமயத்தில் ஒரு காக்னிசன் எடுக்க வேண்டிய குற்றத்துக்கு டைரக்டாக போலீஸ் வந்து இம்மீடியட்டாக எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யலாம். அதே நான் காக்னிசன் சொல்லும் போது ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணணும். எக்ஸாம்பிள் வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கிரிமினல் ப்ரொசீடிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து இந்த மாதிரி இந்த ப்ரொசீடிங்கை வந்து ஃபாலோ பண்ணலை. அப்போது அந்த கேஸில் என்ன நடந்தது, ஏன் வந்து ஃபாலோ பண்ணலை, அந்த பர்டிகுலர் கேஸில் பாதிக்கப்பட்ட நபர் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அப் டில் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போகிறார். அப்போ அங்கே வந்து இந்த கைட்லைன்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் then third point வந்து பார்த்தீங்கன்னா ஒரு judicial magistrate and then executive magistrate, இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பவர்ஸும் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக கீ ஹைலைட்ஸை மட்டும் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கேஸோட பேக்ரவுண்ட். ஸோ இந்த கேஸை வந்து யார் மேலே போடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா BN John, state of Uttar Pradesh and others. இந்த இன்சிடென்ட் வந்து ஜூன் 3, 2015 நடக்குது. ரீசெண்டாக இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ வாரணாசி லொக்கேஷனில் நடந்த ப்ராப்ளம். இந்த பர்டிகுலர் கேஸில் நடந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இந்த பிஎன் ஜான்றவர் ஹாஸ்டல் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதில் வந்து சடனாக ஒரு ரெய்டு ஏற்படுது. அந்த பர்டிகுலர் ரெய்டில் unauthorised operation under the Juvenile Justice Act.
அவர் அதாவது ஜுவினில்ஸை வச்சு ஒரு ஹாஸ்டல் ரன் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு ரைட் பண்ணும்போது அன்ஆத்தரைஸாக சில ஆப்ரேஷன் நடக்குதுன்னு சொல்லி இவர் மேலே வந்து எஃப்ஐஆர் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸை கொடுக்குறாங்க. அப்போது இவரை அரெஸ்ட் பண்ண வரும்போது இவர் வந்து அவங்க போலீஸ்க்கு வந்து ப்ராப்பரான ஒரு கோஆப்ரேஷன் வந்து கொடுக்காம அவரை இந்த பர்டிகுலர் பர்சன் போலீஸை அசல் பண்ணதா, ஸோ 353 அவர் மேலே வந்து எஃப்ஐஆர் போடப்படுறாங்க. Obstruction of public servant, so public சர்வெண்ட்டை அவங்களுடைய வேலைகளை செய்ய விடாமல் தடுத்ததுக்காகவும் ஸோ 186 and 354 இவர் மேலே வந்து எஃப்ஐஆரை போடப்படுது. இப்போ இந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 186 it's not a cognizable offence. 353க்கு ப்ராப்பரான எவிடன்ஸ் வேணும். இந்த பர்டிகுலர் பர்சன், இந்த ஆப்பலன்னு சொல்லக்கூடிய இந்த கேஸோட initial accused was arrested but granted bail on the same day. அந்த பர்சன் வந்து இந்த ரெண்டு காரணத்துக்காக எஃப்ஐஆரை போடப்பட்டு அரெஸ்ட் பண்ணுறாரு. பட் சேம் டே வந்து பெயிலில் வந்து விடுவிச்சிடறாரு. இப்போ இந்த நான் காக்னிசபிள் எடுத்து அந்த பர்டிகுலர் கேஸ் வந்து நான் காக்னிசபிள், அப்போ அந்த ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணலை. ஸோ அகெயின்ஸ்ட் என்னெல்லாம் நடக்குது? So legal proceeding. So CJM வந்து என்ன பண்ணுறாரு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பர்டிகுலர் செக்ஷன் நான் காக்னிசபிள், அப்போ கோர்ட்டோட பர்மிஷன் வாங்கணும். பட் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் கிட்ட மெஜிஸ்ட்ரேட் கிட்ட பர்மிஷன் வாங்கி அந்த பர்சனை கைது செய்கிறாங்க. பேஸ்ட் ஆன் அவரோட கைட்லைன்ஸில் இதில் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ கோர்ட்டோட ப்ரொசீஜர் என்னன்னா, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தான் அந்த வழக்கை வந்து கையாடல் செய்யணும். அவங்க அதாவது ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். அப்போது வாரணாசியில் இருக்க CJM, so chief judicial magistrate, அந்த வழக்கை வந்து சார்ஜை வந்து காக்னிசன்ஸ் அஃபென்ஸை வந்து எடுக்கிறாரு. அண்ட் then சம்மனை இஷ்யூ பண்ணுறாரு. ஸோ அப்பலண்ட் அந்த பர்டிகுலர் பிஎன் ஜான் ஆர்கியூமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போது அந்த ஜானோட ஆர்கியூமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொசீஜர் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குது, நான் வந்து இந்த பர்சன் போலீஸ் அதிகாரி ஃபைல் பண்ண கம்ப்ளைண்ட்ஸ் முறைப்படி ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அவர் பெர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறமா தான் என்னை வந்து கைது செஞ்சிருக்கணும். பட் இந்த நான் காக்னிசபிள் அஃபென்ஸுக்கு எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் ஜூரிடிக்ஷன் இல்லாத ஒரு நபர் அவர்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கி என்னை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ப்ரொசீஜர் இர்ரெகுலாரிட்டி இருக்கிறதுனால இந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் அங்கே இருக்க ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க, பிளியா டு குவாஷ் ப்ரொசீடிங். இந்த பர்டிகுலர் தீர்ப்பை எதிர்த்து திரும்பவும் பிஎன் ஜான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரீச் பண்ணுறாரு. ஸோ அப்பீலில் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட். அண்ட் then ப்ரொசீஜரை வந்து கம்ப்ளைண்ட்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு complaint under 186 must be filed as a written complaint by the public servants to the judicial magistrate. Because ஒரு நான் காக்னிசபிள் வழக்குக்கு எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அவர் வந்து ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணக்கூடாது, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டாக எடுத்திருக்காங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அவர் பண்ணது வந்து இன்வேலிட். அதே மாதிரி ஒரு 353 IPC வந்து போலீஸ் வந்து காக்னிசன்ஸ் எடுக்கலாம், but allegation lacked evidence of assault, எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடையாது. அப்ஸ்ட்ரக்ஷனாக சொல்லக்கூடிய அவர் அந்த காரணத்துக்கு எந்த ஒரு க்ரைட்டீரியாவும் இந்த பர்டிகுலர் செக்ஷனோட எசென்ஷியல் கண்டிஷனுக்கு கேரக்டரிஸ்டிக் வந்து மேட்ச் அவுட் ஆகலை. அந்த தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட்டுக்கும் எக்ஸிக்யூட்டிவ் மெஜிஸ்ட்ரேட்டுக்கும் சில டிஃப்ரென்ஸ் இருக்குது. Judicial magistrates hold exclusive jurisdiction under CrPC. So சிஆர்பிசியில் ஏற்படக்கூடிய குற்றங்களுக்கு ப்ரொசீஜருக்கு அதில் குறிப்பிட்டிருக்க மாதிரியான அனைத்து அட்டவணை பிரகாரம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தான் அதுக்கான காக்னிசன்ஸை வந்து எடுக்கணும். But here executive magistrate cannot entertain such complaint. So executive magistrate cognizance எடுத்ததுனால ஸோ ப்ரொசீஜரல் இம்பேக்ட் ஃபாலோ பண்ணியிருக்கிறது அப்படின்றது வந்து தெளிவாக தெரியுது. ஸோ சுப்ரீம் கோர்ட் இதை காரணமாக காட்டி அந்த பர்டிகுலர் டிசிஷன், இந்த பர்டிகுலர் கேஸோட அவுட்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, procedural safeguards must be strictly followed to uphold due process. So procedural ஓட இம்பேக்ட் வந்து கிளியராக வந்து தெரியுது. ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து யார் வந்து ப்ரொசீடிங் வந்து ஃபாலோ பண்ணணுமோ அதை இல்லாமல் பண்ணதுனால இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணுறேன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த பர்டிகுலர் கேஸோட சிக்னிஃபிகன்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த legal mandate reinforces to file complaint before judicial magistrate for valid cognizance. ஒரு பர்சன் வந்து போலீஸ் அதிகாரிகள் காக்னிசன்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பெர்மிஷன் வாங்கணுமே தவிர எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பண்ணக்கூடாது. Because CrPC ப்ரொசீஜரோட essential condition made out ஆகிற மாதிரி இன்வெஸ்டிகேஷனை ஃபாலோ பண்ணணும். ஸோ முக்கியமான key takeaway. So final judgment. So complaints under CrPC must be adhere to procedural requirement. Proper jurisdiction is must to entertain the criminal proceeding. The ruling underscores the distinction between judicial and executive magistrate. So ரெண்டு பேருக்கும் நடுவில் யார் எந்த ப்ரொசீஜரை யார் ஃபாலோ பண்ணணுன்றதையும் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இந்த பார்த்த நம்ம ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, நிறைய பேரோட வழக்குகள், உங்களுடைய பர்சனல் வழக்குகள் இந்த மாதிரி நான் காக்னிசபிள் எடுக்க வேண்டிய குற்றத்துக்கு ஒருவேளை வந்து இந்த ப்ரொசீஜரல் டிஃபெக்டிவ் இருந்ததுனாலும் அதை வைத்து அந்த பர்டிகுலர் கேஸை வந்து குவாஷ் பண்ணலாம், இன்வேலிட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒருவேளை இந்த ப்ரொசீஜரை வந்து ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, இந்த ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணவே இல்லை, ஸோ ராங்கான ஒரு மூவ் இருக்குன்னு சொன்னால் அதுக்கும் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.